வேதிக் astrologer கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாங்க.
அது என்ன சார் சயின்டிஃபிக் வேதிக் astrology?
இப்போ துல்லியமாக டிகிரி அடிப்படையில் பார்த்து மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் எதையும் மிகைப்படுத்தாமல், இப்போது சிம்மத்தில் சனி செவ்வாய் இருக்குது அப்படின்னா சனியும் செவ்வாயும் எவ்வளோ டிகிரியில் சேர்ந்துருக்கு.
அப்போ இதில் மேக்ஸும் வருது.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸ் தான் இது. அப்படியே உட்காந்துட்டு காற்று போக்கில் டீ குடிச்சிட்டு சொல்கிற மேட்ரு கிடையாதுங்க. இது 20 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஒரு ஜாதகத்தை கணிச்சு எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் பார்ப்பது தான் சயின்டிஃபிக் வேதிக் astrology. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி கிரகணம்னு வைங்களேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருக்கணித பஞ்சாங்கம் பிறகு நம்ம நடக்குது. ராகு சூரியனோட சேர்றாரு, சந்திரன் இது சேர்றாரு. இதே வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குது. இப்போ இதே நேரத்தில் இப்போ நம்ம பேச பேச சென்னையில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது வேறு லக்னமாக பிறக்கும். இதே நேரத்தில் யூஎஸில் ஒரு கலிஃபோர்னியாவில் பிறந்ததுன்னா இதே லக்னத்துக்கு 7ஆம் லக்னம் என்று சொல்லப்படுகிற எதிர் லக்னமாக பிறக்கும். ஸோ இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னா நீங்கள் எந்த ஊரில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்கணுங்கிறதும் எழுதப்பட்டிருக்கு.
இந்த கர்மாவுக்கும் ஜோசியத்துக்கும் என்ன சார் ரிலேஷன் இருக்கு?
ஆனால் எல்லாரும் கர்மா கர்மான்னு சொல்கிறாங்களே, அந்த கர்மா வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா,
ஆஸ்ட்ரோவைட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட scientific Vedic astrologer astro Arun ji நம்மளோட இருக்காரு. அவர்கிட்ட நமக்கு ஜோதிடம் சம்பந்தமான கொஸ்டின்களுக்கு சுவாரஸ்யமாகவும் டீட்டெயில்டாகவும் நமக்கு சொல்றதுக்காக கூட இருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார். சார், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து ஐடியிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னாங்க. அந்த அதோட பின்னணி என்னன்னு சொல்கிறீங்களா சார்?
Correct, okay. இப்போ என்ன, அதாவது இந்த ஜோதிடத்துக்குள்ளே எப்படி வந்தேன்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் எல்லா மனிதர்கள் போலவும் நாமளும் ஒரு படித்து ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் படிக்கிற அது மாதிரி ஒரு சூழ்நிலையிலாம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் பொழுது இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா குடும்பத்தோட கடைசி பையனாக கடைசி குழந்தையாக போனனால எல்லா 2 மூத்த சகோதர சகோதரி 2 பேரும் வெளிநாட்டில் இருந்தனால அவங்களுக்கு மேரேஜ் பார்க்க வேண்டிய கடமை நமக்கு திணிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அப்படிங்கிறப்போ நான் சரி நம்ம கல்ச்சரில் என்னங்க, நம்ம லவ் மேரேஜ்னால் பிரச்சனை இல்லை பண்ணலாம், இதே அரேஞ்ச் மேரேஜ்னால் நம்ம ஜோசியம் பார்த்து மேட்சிங் பார்த்து தானே பண்ணுறோம் அப்படி. அதுவும் இல்லாமல் நம்ம கோயம்புத்தூர் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்ச்சரில் தான் நம்ம வரோம். அப்படிங்கிறபோது நாம் வந்து நம்மளுடைய அக்காவோட ஜாதகத்தை வைத்து வரக்கூடிய வரன் ஜாதகத்தை வச்சு நம்ம போய் ஒரு பல ஜோதிடர்கள் அந்த ஊரில் ஒரு 3 பேர் 2 பேர் ரொம்ப நல்லா இருக்காங்க, ஒரு ப்ராப்ளமாக இருக்காங்க, எல்லாம் ரெஃபரன்ஸ் நல்லா இருக்குன்னு போய் பார்த்தோம்னா ஒருத்தர் பொருந்துதுங்கிறாரு, ஒருத்தர் பொருந்தலைங்கிறார். அப்படிங்கிறப்ப எனக்கு 21 22 வயசுலேயே இந்த ஜோதிடம்ங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு சாஸ்திரமாக, அல்லது ஒரு அனுமான கலையா, அதாவது வாயில் வந்தது சொல்கிறதா?
அந்த பாயிண்ட்ல தான் உங்களுக்கு தோணி.
அதுதான் எனக்கு தோணுச்சு. சரின்னு எப்படி அப்படின்னு பண்ணி ஒரு 3 பேர்த்தில் 2 பேர் பொருந்துன்னு யார் சொல்கிறாங்களோ மெஜாரிட்டி வின்ஸுங்கிற மாதிரி போய் எதையோ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ நல்லா தான் இருக்கிறாங்கன்னு வைங்க. ஆனால் அது என்ன நமக்கு வந்து என்ன ஒரு தூண்டுதலை கொடுத்ததுன்னா ஒரு க்யூரியாசிட்டி கொடுத்தது. அதுக்கப்புறம் நாமளும் வெளிநாடு போய் நம்மளும் சில வாழ்க்கை கடமைகளாக சேர்ந்து திரும்பி நம்ம உள்நாட்டுக்கு வந்து தொழில் அது மாதிரி விஷயத்துக்கு பண்ணும்பொழுது ஒரு ஓய்வான டைம் கிடைக்கும் பொழுது நமக்கு முதல்ல அதில் ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது இல்லைங்களா? ஸோ அதை போய் கற்றுக்கலாம், அது உண்மையிலேயே ஒரு சாஸ்திரமா என்ன. அப்புறம் எனக்கு நிறைய ஆன்மீக கேள்விகள் நிறையா இருக்கும். எது மாதிரி கேள்வின்னு கேட்டிங்கன்னா சிலதெல்லாம் குழந்தைத்தனமாக கூட இருக்கும். ஏன் நல்லவர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் கெட்டது பண்ணால் தப்பு பண்ணால் கடவுள் கண்ணு குத்திடுவான்னு சொல்கிறாங்களே அம்மா, நிறையா கெட்டவங்கள்லாம் இருக்காங்களே, கண்ணெல்லாம் குத்துன மாதிரியே தெரில கடவுள், நல்லா ஜம்முன்னு தானே இருக்காங்க, அப்படிங்கிறப்ப கடவுள் இருக்காரா? இதெல்லாம் போய் நான் வந்து சில பேர்த்த கேட்பேன். அவங்க வந்து சிரிப்பாங்க. சில பேர் வேறு வேலை இருந்தால் பாருப்பா அப்படிம்பாங்க. ஸோ எனக்கு வந்து இதை கேள்வி தெரிந்தே ஆகணும் அப்படிங்கிறனாலேயே ஸோ தொழில் முறை படிப்பு முறையிலலாம் கொஞ்சம் நான் டவுன் தான். ஏன்னா நமக்கு கேள்வி இப்படி வந்துட்டு இருந்தால் எப்படி பிழைக்க போகிறோம்?
உங்களுக்கு ஒரு கேள்வியாகவே வந்துருக்கு.
ஆமாம், அது மாதிரி போய் நாம் ஏன் வெளிநாட்டிலேருந்து திரும்பி வந்தோம், ஏன் நம்ம சகோதர சகோதரிகளாம் அங்கேயே இருந்து இன்னும் ஜம்முன்னு இருக்காங்க அப்படின்னா, நானும் அதே தாயார் அதே தந்தைக்கு தானே பிறந்தேன், நான் என்ன பண்ணேன், என்னோடய கர்மா என்ன, அவங்க கர்மா என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக பண்ணும் பொழுது எல்லா கேள்விகளுக்கும் விடை எங்கே கிடச்சதுன்னா ஜோதிடத்தில் தான். அதாவது கடவுள் எப்படி செயல்படுகிறார், எப்படி ஜோதிடம் செயல்படுகிறது, எப்படி உங்கள் கர்மா செயல்படுகிறது, உங்கள் வாழ்க்கை எப்படி வாழ்கிறீங்க, ஏன் நல்லவர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏன் கெட்டவங்களாம் நல்லா இருக்கிறாங்கிறது எல்லா கேள்விக்கும் எனக்கு கிடைத்த விடை அதெல்லாம் கிடைச்சதுங்க. ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் ஒரு 18 வருஷம் அமெச்சூரிஷாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு கடந்த ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் அனுபவம் பெற்றதுக்கப்புறம் அடுத்தவங்களை வந்து ஜாதகம் ரீதியாக குழப்ப வேண்டியதில்லை, நமக்கு ஒரு தெளிவு வந்துருச்சுங்கிற நமக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜராக மாறினேங்க.
ரொம்ப நல்லா சொன்னீங்க சார். அப்புறம் இந்த வேதிக் astrologer கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் சயின்டிஃபிக் வேதிக் astrology?
ஆமாங்க, கரெக்டுங்க, அருமையான கேள்வி. அதாவதுங்க இப்போ நாம் நிறையா ஜோதிடர்களை நம்ம முதல்ல பார்க்கும் பொழுது என்ன கற்றுக்கிட்டேன்னா, யாரும் துல்லியமாக பார்க்குறது இல்லைன்னு கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து சும்மா வந்து மேலோட்டமாக பார்க்குறாங்க, என்ன நட்சத்திரம் எது ராசின்னு கூட டீப்பாக பார்க்காம சும்மா கிரகம் இருக்கிற கட்டத்தை மட்டும் பார்க்குறாங்க.
இந்த கிரகம் சொல்லும்போது அது என்னது சார், ராசினா என்ன, லக்னம்னா என்ன?
ரைட்டு, அதெல்லாம் வர்றேங்க. எப்படின்னா ராசி இருக்கிறது வந்து சந்திரன் இருக்கிற வீடு தான் ராசி. லக்னங்கிறது சூரியன் கிழக்க எப்போ உதயமாகறார், நீங்கள் பிறக்கிறப்ப எந்த ராசியில் உதயமாகறாரோ அதான் லக்னம். அதை நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது என்ன சொல்லிடுறேன். இப்போ துல்லியமாக டிகிரி அடிப்படையில் பார்த்து மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் எதையும் மிகைப்படுத்தாமல், இப்போது சிம்மத்தில் சனி செவ்வாய் இருக்குது அப்படின்னா சனியும் செவ்வாயும் எவ்வளோ டிகிரியில் சேர்ந்துருக்கு.
அப்போ இதில் மேக்ஸும் வருது.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸ் தான், எந்த டிகிரிங்கிறத பார்த்து. அப்புறம் பொதுவாக பார்த்தீங்கன்னா புக்ஸ், ஜாதக புக்கே நான் வாங்குறதில்ல. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பேர் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரிஜினல் சாஃப்ட்வேரில் போட்டு நானே உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சிடுவேன்.
டிஜிட்டல் எப்படி எல்லாமே இப்போ லைசன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் தான் வச்சுருக்கோம். யார் பைண்டட் காப்பி போட்டு வச்சுருக்கிறா? எல்லாமே டிஜிட்டல் காப்பியை வச்சுக்கிட்டு ஒரு துல்லியமாக டிகிரி கணக்கில் போட்டு நம்ம வச்சுக்கிறோம். சும்மா வந்து இப்போ ஏன்னா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா புக்கு கொடுத்தா அது உண்மையிலே கரெக்டாக கணிச்சிருக்காங்களா, அது வாக்கிய பஞ்சாங்க முறையில் வந்திருக்கா அல்லது திருக்கணித பஞ்சாங்க முறையில் வந்திருக்கான்னு கூட செக் பண்ணாமல் ஜாதகத்தை பலன் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. First of all pre booking முன்னாடி வந்து எனக்கு ஒரு நாள் அவகாசத்துக்கு முன்னாடி அக்ராஸ் the table நான் பலனே சொல்கிறதில்ல. இது அப்படியே உட்காந்துட்டு காற்று போக்கில் டீ குடிச்சிட்டு சொல்கிற மேட்ரு கிடையாதுங்க. இது 20 நிமிஷம் ஒரு மணி நேரம், இது 20 நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஒரு ஜாதகத்தை கணிச்சு எந்த நட்சத்திரம் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் பார்த்து நிறைய ஆஸ்பெக்ட்ஸ்லாம் பார்த்து நவம்சத்தை பார்த்து எல்லாம் பார்த்து தான் துல்லியமாக சொல்ல முடியும். பல கணக்குகள் உண்டு. சாஃப்ட்வேர் வந்தனால சில கணக்குகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதே நடந்துருது. பட் இருந்தாலும் பலன் எடுக்கிறதுக்கு நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து துல்லியமாக டிகிரி அடிப்படையில் பார்த்து எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் பார்ப்பது தான் சயின்டிஃபிக் வேதிக் astrology.
சார், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது சில பேர் சில ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி திருக்கணிதம் astrology சம்திங் இந்த மாதிரி 2-3 பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எல்லா அஸ்ட்ராலஜியும் காமனாக எந்த இதை வந்து
நல்ல கேள்விங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் வகையில் திருக்கணித பஞ்சாங்கம் மூலமாக உங்களோட ஜாதகத்தை அமைக்கிறது தான் கரெக்டான துல்லியமானது.
இதுதான் நம்மளோட பழமையான முறையா?
இல்லை, பழமையில் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருந்தது. அது எப்படின்னா வாக்கு மூலமாக ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்ததுங்க. அது வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ண முடியாது. அது வந்து கரெக்டான முறை இல்லை. எப்படி நீங்கள் அது கரெக்டான முறை இல்லை, அது பிழைகள் உள்ளது, திருக்கணிதம் தான் கரெக்ட்னு எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ லூனார் எக்லிப்ஸ், சோலார் எக்லிப்ஸ், அதாவது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஆகும் பொழுது நீங்கள் நாசாவில் ஒளிபரப்புறாங்க, யூடியூப்பில் லைவ்ல பார்க்குறோம், நிறையா பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ அந்த சூரியனும் ராகுவும் ஒரு டிகிரியில் சேர்றது தான் வந்து கிரகணம், சூரிய கிரகணம். சந்திரனும் ராகுவும் ஒரு டிகிரியில் சேர்றது தான் சந்திர கிரகணம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் வச்சு அந்த ஜாதகத்தை நீங்கள் போடும் பொழுது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி கிரகணம்னு வைங்களேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருக்கணித பஞ்சாங்கம் பிறகு நம்ம நடக்குது. ராகு சூரியனோட சேர்றாரு, சந்திரன் இது சேர்றாரு. இதே வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குது, ஒரு 4 டிகிரி 5 டிகிரி கேப் இருக்குது. ஸோ அது வந்து பிழைகள் இருந்தது. சயின்டிஃபிக்காக ரியாலிட்டியில் அது மேட்ச் ஆகலைங்கிற ஒரு விஷயத்தை நானே அறிந்ததுக்கப்புறம் தான் திருக்கணிதம் தான் வந்து கரெக்டு, வாக்கிய பஞ்சாங்கம் கரெக்ட் இல்லைங்கிறது. இது என்ன நத்திங் பட் பிளேஸ்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸுங்க. இப்போ என்ன பஞ்சாங்கம்னா என்னங்க, எந்த பிளானெட்டு எந்த நேரத்தில் எங்கே இருக்குது, with respect to earth, geocentric தான் எல்லாமே. வித் ரெஸ்பெக்ட் டு எர்த்துக்கு தொடர்பு உள்ள இத்தனை பிளானெட்டு இந்த தேதியில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுல வாக்கிய பஞ்சாங்கங்கள் பிழை உள்ளது. நிறையா பார்த்திங்கன்னா நவம்சத்தில் மாறி இருக்கும், நவம்சத்தில் கிரகங்கள் மாறி இருக்கும். ஏன் ராசியே பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் 4வது பாதமாக வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கும். ஆனால் என்னோடய திருக்கணிதம் கம்ப்யூட்டரைஸ் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்திருக்கும். சார் நான் பலன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரம்னு சொன்னால், இல்லை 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 கேட்ட நட்சத்திரம் 4வது பாதம் விருச்சிக ராசி நல்லா பாருங்கம்பாங்க. அப்புறம் நீங்கள் வாக்கிய பஞ்சாங்க முறையில் எழுதியிருப்பாங்க, down south Palani and down சவுத்தாக இருப்பாங்க.
மதுரை, பழனி, திண்டுக்கல், திருநெல்வேலி அதெல்லாம் பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் அதிகமாக பிரபலியமாகி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டுருக்கு. அந்த டவுன் சவுத்தை தவிர இந்தியா முழுக்க திருக்கணிதம் தான் யூஸ் பண்ணுறாங்க, உலகத்துலேயும் அதான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பழமையில் கொஞ்சம் போய் 300 வருஷம் ஊர்னால இப்போ தான் கொஞ்சம் மாறிட்டுருக்கு. ஸோ அது பிழை நல்லது.
ஓகே. இப்போ ஜாதகம் கொடுக்கும்போது பிறந்த தேதி, இடம் அதெல்லாம் கொடுக்குறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருந்தது.
ஆமாம்,
இப்போ நம்ம இது இப்போ போய் எடுத்து பார்த்தோம்னா அது வேற ஒரு மாவட்டமாக. இப்போ நம்ம அம்பத்தூரே எடுத்துட்டோம்னா திடீர்னு திருவள்ளூர்ல இருக்கும், திடீர்னு பார்த்தா காஞ்சிபுரத்தில் இருக்கும், மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் பிறந்த இடம்னு கொடுக்குறாங்கல்ல, அப்போது நீங்கள் அதை எதை பேஸ் பண்ணி எடுப்பீங்க? அது மூணு.
கண்டிப்பாக. அதாவதுங்க, நாம் வந்து எதுக்கு முதல்ல இடம் வேணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது தேதி ரைட்டு, ஏஎம்பிஎம் உள்ள நேரம் கரெக்டுங்க. இடம் வேணும்னா இடம் பொறுத்து தான் லக்னமே மாறுது. இப்போ இதே நேரத்தில் இப்போ நம்ம பேச பேச சென்னையில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது வேறு லக்னமாக பிறக்கும். இதே நேரத்தில் யூஎஸில் ஒரு கலிஃபோர்னியாவில் பிறந்ததுன்னா இதே லக்னத்துக்கு 7ஆம் லக்னம் என்று சொல்லப்படுகிற எதிர் லக்னமாக பிறக்கும். ஸோ இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னா, நீங்கள் எந்த ஊரில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்கணுங்கிறதும் எழுதப்பட்டிருக்கு. அந்த பண்ணால் தான் அந்த லக்னத்தில் நீங்கள் பிறப்பீங்க. அந்த லக்னத்தை வச்சு தான் தசாபுக்திகள் சிறப்பு, இந்த யோக திசை, யோகம் இல்லாத திசை எல்லாமே அதை வச்சு தான் வருது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எதை வச்சு பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அம்பத்தூர் எந்த மாவட்டமான போட்டுங்க, ஆனால் லாங்கிடியூட் லேட்டிடியூட் மாறாது இல்லையா? அம்பத்தூரை தூக்கிட்டு போய் கேரளாவில் வச்சிட முடியாது இல்லைங்களா? அம்பத்தூர் அங்கே தானே இருக்குது. அதனால் மாவட்டங்கள் மாறினாலும் லாங்கிடியூட் லேட்டிடியூடுங்கிறது தான் நம்ம சாஃப்ட்வேரில் ஏற்றுறோம். அப்படி வச்சு லோக்கல் டைம். லோக்கல் டைமுங்கிறது என்னென்னா, நம்ம அலகாபாத் டைமை தான் ஃபாலோ பண்ணுறோம் இந்தியாவில். அதுதான் நம்மளோட இந்தியாவுக்கே பொதுவான டைமாக ஃபாலோ பண்ணுறோம். அப்போ அலகாபாத்துக்கு வெஸ்ட்டில் வந்து கோயம்புத்தூர் இருக்குது, அலகாபாத்துக்கு ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கல்கட்டா இருக்குது. ஓகேங்களா? ஸோ கல்கட்டாவோட ஆக்சுவல் லோக்கல் டைம் பார்த்தீங்கன்னா அலகாபாத் டைமோட 7 நிமிஷம் 8 நிமிஷம் முன்னாடி தான் இருக்கும். ஆனால் கல்கட்டாவுக்கு தனி டைம் போட்டுட்டு நம்ம வாழ முடியாதுங்கிறதுக்காக அலகாபாத் டைம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக 12 மணி இந்தியா மதியானம் 12 நூன் அப்படிங்கிறப்போ கல்கட்டாவுக்கு வந்து 12:08 இருக்கும். அந்த 8 நிமிஷத்தை எதுக்கு நம்ம டேட்டா பேஸ்க்கு பார்ன் இன் கல்கட்டான்னு டேட்டா பேஸில் ஆட் பண்ணி அந்த ஜாதகருக்கு நான் ஹாரோஸ்கோப் எரெக்ட் பண்ணுறப்போ போடுறோம்னா அந்த 8 நிமிஷம் கரெக்ட் ஆகிக்கும், லோக்கல் டைமோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். புரியுதுங்களா? அதுதான். அதனால் நீங்கள் எந்த மாவட்டம் வேணால் மாறட்டும், லாங்கிடியூட் லேட்டிடியூட் மாறாது. அதை வைத்து நம்ம அட்ஜஸ்ட்.
ஓகே. இந்த கர்மாவுக்கும் ஜோசியத்துக்கும் என்ன சார் ரிலேஷன் இருக்கு?
கண்டிப்பாக. அப்போ நல்லா அருமையான கேள்வி இது. ஒன் ஆஃப் the நான் உள்ள ஜோதிடம் வரும்பொழுது ஒன் ஆஃப் the main கேள்வி இதுதான் எனக்கு. ஆனால் எல்லாரும் கர்மா கர்மான்னு சொல்கிறாங்களே, அந்த கர்மா வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா, நீங்கள் வந்து என்னென்ன பாவ புண்ணியங்கள் பல ஜென்மத்தில் செய்தீங்களோ அதோட கூட்டு பேலன்ஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, குமுலேட்டிவ் பேலன்ஸ். அந்த பேலன்ஸ் அடிப்படையில் நீங்கள் இந்த வாழ்க்கை, இந்த ஆத்மா உடலை எடுத்து இத்த பெற்றோர்களுக்கு மூலமாக பரம்பொருளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர்கள் மூலமாக நீங்கள் பிறக்கும் பொழுது என்னென்ன சுக துக்கங்கள் நீங்கள் அனுபவிக்கணும் அந்த ஜென்மத்தில் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரத்தில் பிறக்க வச்சு அதை பேஸ் பண்ணி தசாப் சிஸ்டம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன நட்சத்திரம்?
ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம் சார்.
Very good. அப்படிங்கிறப்ப கண்ணை மூடிட்டு சொல்லலாம், உங்களோட முதல் திசை சந்திர திசை தான்.
இதே வந்து முதல் 1வது பாதமாக பிறந்திருந்தீங்கன்னா சந்திர திசையோட 9 வருஷம் 10 வருஷம் வரும். இல்லை சார் நான் யோகினி நட்சத்திரோட 4வது பாதத்தில் பிறந்திருக்கேன்னா ஒரு 2 வருஷம் 1 வருஷம் தான் சந்திர திசை இருப்பு இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய், ராகு, குரு, சனி, புதனுங்கிற தசையோட வரிசையை நீங்கள் மாற்றவே முடியாது. இல்லை சார் நான் கடவுளை வேண்டி நான் வந்து குரு தசையை வந்து பின்னாடி வாழ்ந்துக்கிறேன், நான் முதல்ல சனி தசை இப்போ வாழ்ந்துக்கிறேன்னு நீங்கள் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
அது வந்து கர்மாவோட பெல்ட்டு, அது யாருனாலையும் மாற்ற முடியாது. புரியுதுங்களா? ஸோ எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதுலேருந்து நூல் பிடிச்சிருச்சு. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதில் தான் போய் ஆகணும். ஆனால் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்னத்துக்கு சந்திரன் யோகமா, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் யோகமா, அடுத்து வரக்கூடிய ராகு யோகமா, அல்ல அடுத்து வரக்கூடிய குரு யோகமான்னு வச்சு தான் நீங்கள் அடுத்த ஒரு சின்ன வயசு 0 1 இயர் ஓல்டுலேருந்து 70 இயர் ஓல்டு வரைக்கும் நீங்கள் நல்ல வாழ்க்கையை வாழ போகிறீங்களா, அல்லது ஃபுல்லாக டவுனு, எப்போ பார்த்தாலும் இந்த ஆள் பிரச்சனையிலே தான் வாழ்கிறான் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் வாழ்கிறீங்களா, அல்லது 20 வயசு வரைக்கும் நல்லா படித்தான், அதுக்கப்புறம் ஜம்முன்னு போனான், அதுக்கப்புறம் நல்லா படிக்கிறான், இப்போ ஒரு பெரிய ஆளாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தில் பிறக்கிறீங்களான்னு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறக்க வச்சு, என்ன லக்னத்தில் பிறக்க வச்சு, எந்த ஊரில் பிறக்க வச்சு, ஊர் வச்சு தான் லக்னம் வருது, எல்லாம் பண்ணி தான் உங்களுடைய கர்மாவை நீங்களே வாழ்ந்துட்டு போங்க அப்படிங்கிற பூமராங் பிரின்சிபல் பிரகாரம் கடவுள் அமைக்கக்கூடிய ஒரு திருவிளையாடல் தான் இது.
இப்போ இதை சொல்லும் போது தான் சார் எனக்கு ஞாபகம் வருது. இந்த நம்ம இப்போ வர்றது எல்லாமே நார்மல் டெலிவரி வந்து ரொம்ப ரேரு. இப்போ சிசேரியன் டெலிவரி அவங்களே டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணும்போது இப்போ அந்த கர்மா வந்து இதனால் வந்து பாதிக்கப்படுமா?
அருமையாக சொன்னீங்க. நல்ல கேள்வி, நல்ல ஒரு நியாயமான கேள்வி தான். நானும் இதில் நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்தேன். கண்டிப்பாக ஏன் என்னோடய குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணி தான் பண்ண முடிஞ்சது. ஆனால் நான் குறித்த நேரத்துலேருந்து 20 நிமிஷம் தள்ளி தான் பண்ண முடிஞ்சது. புரியுதுங்களா? ஸோ அதுக்கும் கர்மா இடம் கொடுக்கணும். இப்போது பெற்றோருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறான்னு முடிவாயிருச்சு, ஒரு 8 மாதம் ஆகுது, இன்னும் ஒரு 2-3 வீக்ஸில் டெலிவரி வருதுன்னா அந்த பெற்றோருக்கு வந்து சரிடா ஒரு ஜோதிடர் பார்த்து நல்ல நேரம் பிடிக்கலான்னு தோணணும். அந்த பெற்றோருக்கு நல்ல ஜோதிடர் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் அந்த ஜோதிடர் வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடிய டைமில் இருக்கணும். அப்புறம் அந்த டைம் குடித்த அளவுக்கு டாக்டர் கொடுத்த அந்த 7 டேஸோ 10 டேஸ் ஸ்லாட்ஸோ நல்ல சாய்ஸஸ் இருக்கணும். அந்த 7 நாளுமே சூரியனும் சனியும் சேரக்கூடாத ஒரு காம்பினேஷன் இருக்குங்க. சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயே அந்த 10 நாள் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சூரியனோட காரத்துவமும் கெட்டு போயிடும், பித்ருக்காரகன் என்று சொல்லப்படுகிற அப்பா காரத்தும் கெட்டு போயிடும், சனியின் காரத்தும் கெட்டு போயிடும். ஸோ அது நமக்கு கொடுத்த சாய்ஸையும் நம்ம பார்த்துக்கணும். எல்லாம் பார்த்து ஜோதிடன் கரெக்டாக கணிச்சு அந்த டைமுக்குள்ளே டாக்டரும் வந்து பீடிட்ரிஷனு, சர்ஜனு, கைனகாலஜிஸ்ட் எல்லாம் வந்து செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் இவரோட பலன் கரெக்டாக சொல்கிற அளவுக்கு வாழணும். ஸோ இந்த அளவுக்கு எல்லாம் நடந்ததுன்னா அது கர்மாக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த குழந்தை வந்து நல்ல ஜாதகத்தில் பிறந்து நல்லா வாழணுங்கிற கர்மாவில் பிறக்கிறனால தான் இந்த பெற்றோர்களுக்கு அது கருவில் வந்தது.
இல்லை, எல்லாமே வந்து கர்மாவின் அடிப்படையிலன்னு சொல்கிறீங்களே சார். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸாக இருக்காங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸாக இருக்காங்க, சில பேர் மீடியாவில் இருக்காங்க, அரசியல்வாதியில் இருக்காங்க. ஸோ எந்தெந்த ஜாதகக்காரவங்களுக்கு எந்த விதமான அமைப்பு இருக்கும், ஜாதக அமைப்பு இருந்தால் இவங்க இதுக்கு தான் போவாங்க அப்படின்னு நீங்கள்
கண்டிப்பாக சொல்லலாங்க. கண்டிப்பாக என்னென்னா நம்ம கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மமே எடுத்துட்டோம்னு சொல்லிட்டேன். பட் ஜென்மத்துக்குள்ளே வந்தது தானே வேலை, குடும்பம், படிப்பு, தொழில், ஜெயிக்கிறது, தோக்குறது எல்லாமே வாழ்க்கைக்குள்ளே வந்துடுது இல்லைங்களா?
இப்போது டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுக்குறோம், நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றோம். நம்ம ஜாதக அமைப்பு தான் நம்மளை வந்து தீர்மானிக்குன்னு சொல்கிறீங்க. அப்போனா நம்ம பிறக்கும் போதே நீ இதுதான் ஆவ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்குமா முன்னாடியே?
கண்டிப்பாக வரலாமே. இப்போ பிறக்கிற குழந்தைக்கே ஒரு வயசுல என் குழந்தை பிறந்திருக்கா சார், எதிர்காலத்தில் என்ன ஆவா சார்லாம் கேட்குறாங்களே, சொல்லலாமே.
ஓ, அது கூட நீங்கள்
அது ஏன் அந்த கரெக்டாக 21 வயசு ஆனதுக்கப்புறம் தான் சொல்ல முடியுமா? ஒரு வயசுலேயே சொல்லலாமே. அதே ஜாதகம் அப்படி தானே இருக்க போகுது.
ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆம்பிஷன் மாறுது. 7 வயசுல கேட்டிங்கன்னா ஒரு ஆம்பிஷன் சொல்லுவாங்க, 10 வயசுல கேட்டிங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க, படிக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ
உங்களோட ஆம்பிஷன் மாறிட்டே தான் இருக்கும். ஆனால் ஜாதகம் ஒரே ஜாதகமாக தான் இருக்கும். ஜாதகம் மாறாது. பேப்பரில் கட்டம் மாறிட்டே இருக்காதுங்க, கட்டம் அப்படியே தான் இருக்கும். ஸோ உண்மையிலேயே வந்து அந்த அஸ்ட்ராலஜருக்கு அனுபவம் இருந்ததுன்னா அவர் ஒரு வயசு குழந்தைக்கே பார்த்து 21 வயசுக்கு அப்புறம் அரசு சார்ந்த விஷயத்துக்குள்ளே போவா, அல்லது வந்து ஒரு டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது, இல்லை ஒன்றுமே வேலை படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஜம்முன்னு இருக்க போகிறான்னு கூட சொல்லலாம்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா அதில்?
அதுக்கு வந்து நமக்கு தேவை எப்படின்னா அந்த ஜோதிடரோட அனுபவம், அவ்வளோதான். நமக்கு வந்து ஆம்பிஷன் மாறிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தர்கிட்ட வந்து டாக்டர் போவேன்னு நேற்று தான் அந்த அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு வந்தாங்க. டாக்டர் போவேன்னு சொல்லிட்டேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து என்ன சார் இப்படி தப்பாக சொல்கிறீங்களே சார், அவனுக்கு டாக்டரே ஆகாதுன்னு சொல்கிறான், அவன் ரத்தத்தை பார்த்தாவே ஓடுறான், அவன் வந்து கொஞ்சம் ஐடி சாஃப்ட்வேர் தான் சார் பண்ணிகிட்ருக்கான், எல்லாமே கரெக்டாக சொன்னீங்க, இந்த விஷயத்துக்கு கொஞ்சம் தப்பாக படுதே சார். நான் உங்களோட ஜாதகத்தை எந்த ஒரு வேத ஜோதிட பிரின்சிபல் நான் கற்றுக்கிட்டனோ அதை வச்சு தான் உங்களுக்கு சொன்னேன். அதே இது பிரின்சிபல் வச்சு தான் உங்கள் பையனோட ஜாதகத்தையும் சொல்கிறேன். அது மட்டும் தப்பாக போகுதுன்னு சொல்கிறீங்க, பார்க்கலாம், ஒன்றும் முடியல சார், பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ நேற்று அவர் என்ன சொல்கிறாரு சார், 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறப்ப நான் நம்பலை, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 மந்த்ஸாக அவன் எதை வச்சு இன்ஸ்பயர் ஆனான்னு தெரில, மேபி அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அது ஆகிறேன்னு சொல்கிறான்னா என்னன்னு தெரில, இவன் டாக்டர் தான் ஆகணுங்கிறான் சார், அந்த மாதிரி ஆகிறான்னு சார். நீங்கள் அப்புறம் தான் எனக்கு ஆச்சரியமாகி நீங்கள் சொன்னது எவ்வளோ தூரம் கரெக்டுன்ட்டு அவங்க ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு சார் இது மாதிரி டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை நான் எடுக்கலாமா, நீட்டில் சேர்த்தலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குதான் இந்த அப்பாயின்மெண்ட்டே அப்படிங்கிறார்.
அப்போனா நம்ம இப்போவே வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்கான வழியை நம்ம தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுமா. இதில் ஒரு சின்ன சூக்ஷ்மம் இருக்குது. என்ன சூக்ஷ்மம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அவயோக தசை நடக்குதுன்னு வைங்களேன். அவயோக திசை என்ன? அவ யோக தசை, யோகத்துக்கு ஆப்போசிட்டான திசை, யோகம் இல்லாத திசை, இந்த யோகமாக இல்லாத திசை, வரக்கூடாத திசைன்னு வச்சுங்களேன். வரக்கூடாத திசை நடக்கும் பொழுது உங்களுக்கு கிளாரிட்டி இருக்காது. உங்களுக்கு என்ன வரும், எது நமக்கு பிராப்தம், எதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னே நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் நானே இருக்கேன். இப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு நடக்கக்கூடாத திசை என்று சொல்லப்படுகிற குரு திசை. ஏன்னா துலா லக்னம், துலா லக்னத்துக்கு குரு திசை ஆகாது. அந்த திசை நடக்கிறப்போ எல்லாரும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கிறாங்களேன்னு நானும் படித்தேன். ஏன்னா அது படித்தா ஐடி போகலாம், எலக்ட்ரானிக்ஸ் போகலாம், கோருக்கு போகலான்ட்டு எல்லாரும் சொல்கிற லாஜிக் தான்.
இதுக்கு போகலாம், கோர் போகலாம்,
இப்போ கடைசியாக நான் என்ன ஆயிருக்கேங்க, ஜோதிடர் ஆயிருக்கேன் இருக்கேன்.
ஜோதிடத்தில்.
ஸோ அதை வந்து அந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. அரியர்லாம் வச்சு முடிச்சு. ஏன்னா அது வந்து அவயோக திசையில் அப்படி தான் மூளை வேலை செய்யும். அதனால தான் அது அவயோக திசைன்னு சொல்கிறாங்க. இதே ஒரு யோகமான திசை, இப்போ நான் இருக்கேன் பாருங்கள் யோகமான திசையில், அப்படி நான் ஒரு நடமாடும் கண்டென்ட்டாக இருக்கேன் நான். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, நான் படிக்கிற சப்ஜெக்ட், நான் பண்ணுற தொழில் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்ப அந்த அபயோக தசைங்கிறது ஒரு நிரந்தரம் கிடையாது.
முடிஞ்சிடும். குரு தசைக்கு 17 வருஷம் 16 வருஷம்னா உங்களுக்கு ஒரு தசை ஒரு லக்னத்துக்கு உங்களுக்கு ஆகாத திசை சூரிய திசையாக இருந்தால் 6 வருஷம், சுக்கிர திசையாக இருந்தால் 20 வருஷம். அதிகமான மேக்ஸிமம் டியூரேஷன் சுக்கிர திசை கொடுத்துருக்காங்க 20 வருஷம். மினிமமான டியூரேஷன் சூரிய திசை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன தசை வருதோ அந்த திசையை முடிச்சுட்டு வெளியில் வர்றது நல்லது. அது சின்ன வயசுலேயே வர்றது நல்லது. சில பேர் கேட்பாங்க, உங்களோட யோகமான ஜாதகம்னா என்ன சார் அப்படிம்பாங்க. யாருக்கு வந்து 25 வயதுலேருந்து 55 60 வயதுக்குள்ளே அந்த லக்னத்துக்கு யோகமான கிரகத்தின் திசை வருதோ அவன் தான் கொடுத்த வச்சவன், அவன் தான் நல்ல ஒரு கர்மாவில் பிறந்திருக்கான், அவன் தான் அவனோட தொழில் வேலையில் முன்னுக்கு வருவான், பேரு சொல்லும் பர்சனாக வருவான். இல்லை வரக்கூடாத திசை என்று சொல்லப்படுகிற 45 வயசில் வந்துட்டு வர வேண்டிய சூப்பரான திசை சின்ன வயசில் வரவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜில் பயங்கர பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அவனுக்கு பின்னாடி எப்போ 4 பேர் இருப்பாங்க, இவன் தான் ஹீரோவாக இருப்பான், புரியுது இருப்பாங்க.
ஆமா, நிறைய பேர் இப்ப அப்படிதான் இருக்கு.
இப்போ என்னடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் நாம் அப்போ ஃபெயில் ஆகிட்டு பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ நாம் வந்து துறையில் நல்லா வேலை செஞ்சு பண்ணிகிட்டு இருப்போம், அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, எங்கள் வீட்டில் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க.
இந்த லாஸ்ட் பெஞ்சர்ஸ்லாம் முன்னாடி வருவாங்களே அந்த ஸ்டோரி.
அது மாதிரி எந்த தசையில் எந்த புக்தியில் எது வாழ்ந்துட்டு இருக்கீங்க பொறுத்து தான் நீங்கள் அந்த வாழ்க்கையில் நடத்தி காட்டும் சம்பவங்கள். அதனால் எனக்கு யோகமான திசைன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா 25 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே யோகமான திசை யாருக்கு வருதோ அவன் தான் யோகசாலி. அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா எந்த மேல் படிப்பு படிப்பார், எந்த பண்ணுவாருன்னு துல்லியமாக ஜாதகம் வச்சு சொல்ல முடியும்.
அது அவங்களோட பெற்றோர் ஜாதகத்தை வச்சும் நம்ம சொல்லலாமா?
பெற்றோர் ஜாதகம் வச்சு சொல்ல முடியாது. பெற்றோர் ஜாதகம் பெற்றோரை தான் குறிக்கும், புரியுதுங்களா?
இல்ல அவங்களுக்கு அதுல அவங்க பையன் என்னவாகுங்கிறது வந்து இருக்காது.
இல்லை, அப்படிலாம் இருக்காது. நல்ல கேள்வி கேட்டீங்க. அவங்களோட 5ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீடு புத்திரபாவம் எப்படி இருக்குது, அந்த பையன் நல்லா வருவானா, அப்பாவுக்கும் பையனுக்கும் உறவு எப்படி இருக்கும், நல்ல ஒரு பையனால் ஒரு துக்கங்கள் உண்டா, பையனால் நல்ல ஒரு விஷயம் இருக்கா, சுபகிரகம் இருக்கா, பாவகிரகம் இருக்கா, புத்திர தோஷம் இருக்காங்கிறது வேணா ஆண் வாரிசு இருக்கா, பெண் ஆண் வாரிசு தடை இருக்கான்னு சொல்லலாம் ஒழிய பையன் என்ன படிப்பான்னு அப்பா பார்த்து சொல்ல முடியாது. Individual each and every chart is a blueprint of his own karma, புரியுதுங்களா? ஸோ அவனோட சார்ட் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முடிச்சிடலாம். நீங்கள் இந்த கேள்வி கேட்டனால நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செவ்வாய் பலமாக இருந்தால் மெடிக்கல் ரிலேட்டடாக ஆகலாம். ரியல் எஸ்டேட்டு, கட்டிடம், சிவில் இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட்டு, கேட்ரிங் துறை, ஹோட்டல் கேட்ரிங் துறை, அப்புறம் விளையாட்டு வீராங்கனை ஆகலாம். இதே புதன் நல்லா இருந்ததுன்னா, புதன் என்னங்க, மெர்க்குரி, நல்லா அறிவு சார்ந்த விஷயங்கள், ஐடி, சாஃப்ட்வேர், அக்கௌண்ட்ஸு, நல்லா நிமிர்த்துவம், பேச்சாற்றல் உள்ளவர், astrology. எனக்குன்னா புதன் நல்லா இருக்கிறனால தான் வண்டி ஓடுது, புரியுதுங்களா? ஸோ அப்படி ஆகலாம். இல்லை குரு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார், ஃபினான்ஷியல் செக்டார், சொல்லிக் கொடுக்கும் வேலை, குருமாரமால் போய் சொல்லிக் கொடுக்கும் வேலை, கோயில் அர்ச்சகர், அது மாதிரி வேலைக்கு போவாங்க. அதில் தான் நல்லா வருவாங்க. அது ராஜயோக திசை வரப்போ அதில் பேரும் புகழும் பெறுவாங்க.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருந்தால் மீடியா துறை. இப்போ நம்மளை எல்லாத்தையும் பார்த்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரனுங்கிற ஒரு கிரகம் நல்லா இல்லைன்னா அங்கே நிற்கவே மாட்டாங்க.
மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சுக்கிரதசை.
சுக்கிரன் நல்லா இருக்கும். அந்த சுக்கிரன் நல்லா இருந்து நல்ல அருமையான திசை நடக்கும் பொழுது அதில் பேரும் புகழும் ஆகிறாங்க. இல்லை ஒரு மாதிரி அவயோக திசை நடக்கும் பொழுது லைட்டை பிடிச்சிட்டே வாழ்ந்துடுறாங்க 20 வருஷம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி எல்லாமே தசாபுக்திகளே மனித வாழ்க்கையில் நடக்குதாட்டும் சந்தர்ப்பம். ஆனால் நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்கிறது, எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் ஓரளவுக்கு நம்பர் 1 பிளானட்டாக இருக்கோ அந்த பிளானட்டோட துறையை தான் நீங்கள் போவீங்க.
ஓகே சார், ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க. இப்போது சில ஜாதக அமைப்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரெடிக்ட், ஒரு புரோட்டோகால் மாதிரி ஒரு ப்ரொசீஜராக இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இப்படி தான் இருக்குன்னு இல்லைங்க. 12 பாவங்கள் இருக்குது, 12 ராசிகள் இருக்குது, 27 நட்சத்திரங்கள் இருக்குது, 9 கிரகங்கள் இருக்குது. 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம், 9 பாவத்தில் எப்படி 12 பாவத்தில் எங்கே வேணால் இருக்கலாம். அது பேஸ் பண்ணி கம்ப்யூட்டேஷன்ஸ் அண்ட் பெர்முடேஷன் பல காம்பினேஷன் நிறைந்தது தான் ஜாதகம். ஸோ ஒரு ஒரு இடத்துல ஒன்று இருந்தால் நட்பா வகையாக நீச்சமா அப்படிங்கிற வச்சு நம்ம துல்லியமான கர்மாவை எடுக்கலாம். ஸோ இது மூலமாக தான் வந்து அந்த எதுக்கு நட்பு, எதுக்கு பகை, எதுக்கு உச்சம், இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை வச்சு நீ பலன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லக்ன அடிப்படையில் தசாபுக்திகளும் ராசி அடிப்படையில் கோச்சார சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அதெல்லாம் வச்சு தான் நம்ம பலனை எடுக்கிறோம்.
Okay sir. So இந்த தொழில்துறைக்கு எந்தெந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்கிறத வந்து ரொம்ப கிளியராக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். ஸோ உங்களுக்கு எல்லா தொழிலை பற்றியும் உங்களோட ஜாதக அமைப்பு இதனால தான் நீங்கள் இந்த தொழிலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது சாரோட விளக்கம் மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் எல்லா சந்தேகத்துக்கும் சார் விளக்கம் அளிச்சிருப்பாருன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கங்கம்மா, நன்றி.
இவ்வளோ நேரம் நம்ம அனைத்து கேள்விக்கும் ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பதிலளிச்சார். ஸோ உங்கள் மனசில் இருக்க எல்லா கேள்விக்கும் ஆன பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். சார் நமக்கு அதற்கான விடையை கூடிய விரைவில் தருவார். நன்றி, வணக்கம்.